ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களானது நடக்க இருக்கு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக பண்ணணும், என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், தொழில் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அவங்க ரொம்பவே புத்தி கூர்மையோடு காணப்படுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஆழ்ந்து யோசித்து அதுக்கப்புறம் தான் எந்த விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசி அன்பர்களை நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கிட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்காங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே அவங்களால கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கொடுக்க முடியுங்க. ஒரு ஃப்ரீ அட்வைசர் அப்படின்னு கூட அவங்கள நம்ம சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே ஆழ்ந்து யோசித்து அதுக்கு நிறைய நிறைய தீர்வும் கொடுப்பாங்க. சரியான தீர்வும் அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நிறைய வேலை இருக்கும். எல்லா வேலையும் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நீங்கள் அவங்க பார்க்குறதுக்கும் சும்மா அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வந்து யோசிக்கிற தன்மை, பார்க்குற பார்வையோட கண்ணோட்டம் அப்படிங்கிறதும் புத்தி கூர்மை இருக்கிறனால அதிகமாக யோசித்து நிறைய விதமான காரியங்களை செஞ்சு அதில் வெற்றியும் படைப்பாங்க. மேலும் இவங்களுக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கோபம் வராது. கோபம் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையுமே அடக்க முடியாது. பார்க்கவே வெகுளித்தனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை ஈஸியாக ஏமாத்திரலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இவங்களை வந்து ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு டைமண்டை நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி தான். அந்தளவுக்கு ரொம்பவே புத்தி கூர்மை உடையவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஸோ இவங்களை நீங்கள் ஏமாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏமாற போகிறது அவங்க கிடையாது, நீங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் எப்பவும் சிரித்த முகத்தோடையே அவங்க இருப்பாங்க. யாருக்கிட்டேயும் பகை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. முக்கியமாக அந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க, கம்மியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய குணத்தால் தான். அப்படி எல்லாத்துட்டையுமே சிரித்து சிரித்து பேசி கவர் பண்ணி வச்சுக்குவாங்க. யாருக்கிட்டேயும் மூஞ்சி காட்ட மாட்டாங்க. எவ்வளோ கோவம் வந்தாலும் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. முக்கியமாக இவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு மனசு, அதாவது இளங்கன மனசாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறதுனா ரொம்ப நல்லவங்கன்னே சொல்லலாம். எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பக்குவமானவங்க, அமைதியானவங்க. எல்லா விஷயத்துலையும் தாண்டி வந்திருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே தாண்டாத மாதிரி அப்படியே ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப திறமைசாலிங்க தாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அறிவுத்திறனும் இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பார்க்கும்போதே மற்றவங்களை பற்றி எடை போட்டுருவாங்க, இவங்க இப்படி தான் அப்படின்னு. பேசவே வேண்டாம், பார்வையிலே எடை போடுற தன்மை வந்து இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஃப்ரீ அட்வைஸும் நிறையா தருவாங்க. கெட்ட புத்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. மற்றவங்க நல்லா இருந்தால் போதும்பா அப்படின்னு நினைக்கிற புத்தி தான் இவங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப தூய்மையானவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு வந்து இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவர் உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் முற்பாதியை விட பிற்பாதி வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். தடைகளும் தாமதங்களும் தானாகவே விலகி போயிடும். பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். புதிய பாதை புலப்படும். ராகு கேதுகளின் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்குது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு குரு பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சம்பவங்கள் பலவும் உங்களுக்கு நடைபெற போகுதுங்க. குடும்பத்தோடு உல்லாச பயணங்களை மேற்கொள்வீங்க. வாகனம் அடிக்கடி பழுதாவதால் அதை கொடுத்து விட்டு புதிய வாகம் வா வாகனம் வாங்கக்கூடிய ஆர்வம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும், வாங்கிடுவீங்க. மேலும் பிள்ளைகளின் எதிர்காலம் நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இதனால் இந்த கன்னி ராசி அன்பர்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. மேலும் ஆறாவது இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாவது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் பல பலன்களை தரக்கூடிய விஷயமாக உங்களுக்கு இருக்கும். வெவ்வேறு இடத்துல பணிபுரியும் கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல பணிபுரியும் வாய்ப்புகளானது இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் விரய கேதுவின் ஆதிக்கம் இருப்பதால் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்குரிய பரிகார தலங்களுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் வரப்போறாரு. மேலும் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாகவும் கலை சம்பந்தமாகவும் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி வாகை கிடைக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு செல்வது சம்பந்தமாகவோ நீங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கு பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதே போல் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் செல்ல போகிறாரு. மேலும் அதன் பார்வை பலத்தால் குடும்பத்தில் ஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் குடும்பத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். கொடுக்கல் வாங்குதல் அனைத்தும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும். தொடரும் வெற்றிகளால் துணிவு கிடைக்கும். தாய்வழி ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தலைமை பதவிகள் கூட தானாகவே உங்களுக்கு வரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. சுய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் இதுக்கு முன்னாடி நீங்கள் யோசித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். கரைந்த சேமிப்புகளை இந்த காலகட்டத்தில் ஈடுகட்டுவீங்க. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் அனைத்தும் மாறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி கம்மியாக கிடச்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் கூட அதை சமாளிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது பிறக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினைந்து, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்பது, முப்பது. மேலும் மே நான்கு, ஐந்து, பன்னிரெண்டு, பதிமூன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே பலன் தரக்கூடிய காலமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல விஷயங்களை தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கிளிப்பச்சை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கன்னிராசியை சேர்ந்தவங்கள் அனைவருக்கும் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.